இவதான் பொன்னருக்கு சங்கருக்கு மாணிக்க தொப்புள் வழியா. அடே, இவன் தாய் ராவண லட்சியமால ஒப்போச்சு. ஆளை பார்த்து என்னால முடியாம இவன் பிறந்தவன் அங்கச்சி இருந்துகிட்டு போயே வேளாடு கொண்டுகிட்டு போயே மூணாம் முக்கிய நாள் ஒப்போச்சு. ஏ அண்ணா, அவ ஆமணக்கம் கோட்டி அதிர விளக்குங்கிறான், சிந்தாமணி கோட்டியை சிதற விளக்குங்கிறானே. ஏ சண்டாளா, பொன்னருக்கு நேரில் பீடவையின் நல்ல வந்தா சங்கருக்கு நேரில் சாதி மறி கொழுந்து வர்ணிப்பியே. ஏ அண்ணா சங்கரே, தாயை கூப்பிட்டா உனக்கு நாட்டு நரம்பு துடிக்க வேண்டாமா? எட்டி உழைச்ச ஈரக்குள்ள அந்த உணவு வேண்டாமா? ஏ அம்மா, ஐயா மயிலே, வாரம் ஒண்ணு சொல்லி சங்கரே, அப்படி எட்டி
ஆமா.
வாழ மர வண்டி மர பின்ன மர மரம்.
ஒடி ஒடியா போகுது.
போச்சு.